Chandru எங்களுக்கு பாடம் நடத்த வேண்டாம். நீங்கள் என்ன திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளரா? விபரம் சொல்லி வெளுத்துவிட்ட annamalai. தனது அறிக்கைக்கு வந்த எதிர்ப்புகளை பொறுத்து கொள்ள முடியாமல் நீதிபதி சந்துரு திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளராக புதிய அவதாரம் எடுத்துள்ளார் என பாஜக மாநில தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். இதுகுறித்து annamalai வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே ஜாதி இன உணர்வுகளால் உருவாகும் வன்முறைகளை தவிர்க்கவும் நல்லிணக்கம் ஏற்படுத்தவும் அதற்கான வழிமுறைகளை வகுக்கவும் தமிழக அரசு சார்பில் கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 12ஆம் தேதி முன்னாள் நீதிபதி சந்துரு என்பவர் தலைமையில் ஒரு நபர் குழு அமைக்கப்பட்டது. இந்த குழுவின் அறிக்கை முதலமைச்சர் stalin இடம் வழங்கப்பட்டு அதில் உள்ள பரிந்துரைகள் குறித்த விவரங்கள் ஊடகங்களுக்கு வழங்கப்பட்டன. அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ள பல பரிந்துரைகள் பொதுமக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதவை, மாணவ சமுதாயத்தினரிடையே வேற்றுமையை விதைப்பவை. எனவே பாஜக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் சமூக அமைப்புகளும் இந்த அறிக்கையில் கூறப்பட்டிருந்த குறிப்பிட்ட அம்சங்களுக்கு தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்திருந்தனர். தமிழக பாஜக சார்பில் கடந்த ஜூன் 19 அன்று ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் இந்த அறிக்கையில் உள்ள ஏற்றுக்கொள்ள முடியாத பரிந்துரைகளை குறித்து பேசியிருந்தோம். குறிப்பாக கள்ளர் சீரமைப்பு மற்றும் ஆதி திராவிடர் நலத்துறை பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று ஒரு பரிந்துரை. இந்த சமூகங்களை சேர்ந்த மாணவ மாணவியரின் கல்வி குறித்தோ இத்தனை ஆண்டுகளில் அவர்களின் சமூக முன்னேற்றம் குறித்தோ எந்த ஆய்வு முடிவுகளும் இல்லாமல் எப்படி இந்த பரிந்துரையை ஏற்றுக்கொள்ள முடியும்? அந்தந்த பகுதிகளில் பெரும்பான்மையினராக இருக்கும் சமூக ஆசிரியர்களுக்கு அந்த பள்ளிகளில் உயர் பதவிகள் மறுக்கப்படுவது என்ற ஒரு பரிந்துரை. கல்வியின் பொற்காலமான பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் காலத்திலிருந்து இத்தனை ஆண்டுகளாக ஆசிரியர் பெருமக்கள் மீது ஏற்படாத இந்த சந்தேகம் இப்போது ஏன் வருகிறது? பெயரின் முதல் எழுத்து வரிசைப்படி மாணவர்களை அமர வைப்பது, சமூக நீதி மாணவர்கள் குழு என்ற ஒன்றை உருவாக்குவது என்ற நகைச்சுவை பரிந்துரைகள் பள்ளி தலைமை ஆசிரியர்கள், வகுப்பாசிரியர்கள் மேற்கொள்ள வேண்டிய பணிகளில் எல்லாம் ஆளுங்கட்சியின் குழு தலையிடுவதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? மாணவர்கள் நெற்றியில் விபூதி குங்குமம் தரிப்பதையும் புனித கயிற்றை கையில் கட்டுவதையும் தடுப்பது என்ற இந்து மத மாணவர்களுக்கு மட்டுமே பொருந்தும் பரிந்துரையை இந்து சமயத்தின் அடையாள அழிப்பாகத்தான் பார்க்க முடியுமே தவிர வேறு எந்த காரணம் கூறினாலும் அது திமுகவின் நாடகமே. பள்ளிகளில் மாணவர் தேர்தல் நடத்துவது என ஒரு ஆபத்தான பரிந்துரை. கல்லூரி தேர்தல்களில் புகுந்து திமுக உள்ளிட்ட கட்சிகள் மாணவ சமுதாயத்தை பாழ்படுத்தியது போதாதா? உங்கள் அரசியல் லாபத்துக்காக பள்ளி மாணவர்களையும் பலியிட வேண்டுமா? எனவேதான் கடந்த ஜூலை 6 அன்று நடந்த எங்களது செயற்குழு கூட்டத்தில் நமது நாட்டின், நமது சமூகத்தின் அடையாளங்களை, கலாச்சாரத்தை அழிக்க நினைக்கும் இந்த முன்னாள் நீதிபதி சந்துரு அறிக்கைக்கு எதிராக கண்டன தீர்மானம் நிறைவேற்றியிருந்தோம். இதனால் திரு சந்துரு அவர்கள் வருத்தப்பட்டிருக்கிறார் என தெரிகிறது. சமீபத்தில் ஒரு விழாவில் இந்த அறிக்கை குறித்து பேசுகையில் நூலகம், அறநெறி குறித்தெல்லாம் பேசி இவற்றை பற்றி பாஜகவுக்கு என்ன தெரியும் என்று கூறியிருக்கிறார். திரு சந்துரு அவர்கள் குறிப்பிட்ட எரிந்து போன யாழ்ப்பாண நூலகத்தில் இந்திய புத்தகங்களுக்கான பிரத்யேக பகுதியை திறந்து வைத்ததும் அதற்கு 16,000 புத்தகங்களை வழங்கிட ஏற்பாடுகள் செய்ததும் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு narendramodi அவர்கள் தலைமையிலான அரசுதான். அதே யாழ்ப்பாணத்தில் சுமார் 11 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பில் கலாச்சார மையம் அமைத்ததும் பிரதமர் திரு modi அவர்கள் அரசுதான். தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்திருக்கும் திமுக அரசின் குழுவில் இருந்து கொண்டு நூலகம், அறநெறி, கலாச்சாரம் குறித்தெல்லாம் திரு சந்துரு அவர்கள் எங்களுக்கு பாடம் நடத்த வேண்டாம் என்று முதலில் கேட்டுக்கொள்கிறேன். திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே ஒரு நபர் குழு, இதர குழு என பல குழுக்களில் அங்க வகித்துக் கொண்டிருக்கும் முன்னாள் நீதிபதி சந்துரு அவர்களால் அவர் அளித்திருக்கும் அறிக்கைக்கு வந்திருக்கும் எதிர்ப்பை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று தெரிகிறது. திரு சந்துரு அவர்களே, இங்கே எதிர்ப்பு தெரிவித்திருப்பது தமிழகம் முழுவதும் மாணவர் சமுதாயத்தை பாதிக்கும்படியான அரசு அமைத்துள்ள குழுவின் அறிக்கைக்குத்தானே தவிர நீங்கள் எழுதிய தொடர்கதைக்கோ நாவலுக்கோ அல்ல. அதற்கு பதிலளிக்க வேண்டியது தமிழக அரசே தவிர சந்துரு என்ற தனிநபர் அல்ல. திமுக ஆட்சிக்கு வரும் முன்னர் ஏன் மாணவ சமுதாயத்தினரிடையே இதுபோன்ற ஜாதிய பிரிவினைகள் பெருமளவில் இல்லை என்பதுதான் திரு சந்துரு அறிக்கையின் முதல் கேள்வியாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த கேள்வியை முன்வைக்க பாரபட்சமில்லாத நபராக இருந்திருக்க வேண்டும். அறிக்கையின் பரிந்துரை எண் 19C காவிமயமாக்குதல் என்ற வார்த்தையை குறிப்பிட்டிருக்கும் போதே உங்கள் அரசியல் நிலைப்பாடும் இந்த அறிக்கையின் நோக்கமும் வெளிப்படையாக தெரிந்துவிட்டது. சந்துரு அவர்களே, அறிக்கை அளித்ததோடு உங்கள் பணி நிறைவடைந்தது என்பதை நீங்கள் மறந்துவிட்டீர்கள். ஜனநாயகத்தில் அரசின் பொதுமக்கள் சார்ந்த நடவடிக்கைகளுக்கு ஆதரவும் எதிர்ப்பும் தெரிவிப்பது பொறுப்புள்ள எதிர்க்கட்சிகளின் பணி. திமுகவின் கொள்கைகளை மாணவ சமுதாயத்தின் மீது திணிப்பதைத்தான் எதிர்க்கின்றோம். அரசியல் பேச வேண்டும் என்ற விருப்பம் இருந்தால் திரு சந்துரு அவர்கள் அதிகாரப்பூர்வமாக திமுகவில் இணைந்து கொள்ளலாம். அதை விடுத்து சுய லாபத்துக்காக அரசு அமைக்கும் குழுக்களில் அமர்ந்து கொண்டு மக்களின் வரிப்பணத்தில் திமுகவின் கொள்கைகளை குழு அறிக்கை என்ற பெயரில் மாணவ சமுதாயத்தின் மீது திணித்தால் அதற்கான எதிர்ப்பும் நிச்சயம் இருக்கும் என்பதை உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன் என்று annamalai தெரிவித்துள்ளார்.